வேளாண்மை கல்லூரி மாணவர்களுக்கான கல்விக் கடன் வழங்கும் விழா கரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி அனைத்து தேசிய மையமாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகளும் இணைந்து நடத்தும் மில் மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் வங்கிக் கடனை வழங்கினார் கரூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி அனைத்து தேசிய மையமாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகளும் இணைந்து நடத்தும் மாபெரும் கல்வி கடன் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் துவக்கி வைத்தார் சிறப்பு அழைப்பாளர்கள் கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் துணை மேயர் தாரணி சரவணன் மேலும் சுமார் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் இருபத்தொரு லட்சத்து பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கான கல்வி கடனுதவிகளை வழங்கினார் இந்த விழாவில் வேளாண்மை கல்லூரி அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனர் தாளர் பாலசுப்பிரமணியம் மற்றும் அரசு அதிகாரிகள் வங்கி அதிகாரிகள் உள்ளிட்ட கல்லூரி மாணவ

தலைவர் வசந்தகுமார் அவர்களுக்கும் முதன்மை மண்டல மேலாளர் திரு வி பாணி அவர்களுக்கும் எங்களது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இந்த பயன்பெற்ற மாணவர்களுக்கும் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இதற்கடுத்து அனைத்து வங்கியினரும் இங்கு மாலை மூன்று மணி வரை இருப்பார்கள் எந்தெந்த மாணவர்களுக்கு என்ன கடனுதவி தேவைப்படுகிறதோ எந்த கல்லூரியில் என்ன படிப்பும் தேவைப்படுகிறதோ அதற்கான ஆவணங்களை வழங்கி இந்த முகாமில் கலந்து கொண்டு ಯಾರಾದರೂ ಸಹೋದರ ಸಹೋದರೋದು